ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 565வது நாமாவளியாக ஓம் பரர்திதாய நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி பிறருக்கு நிறைய செல்வத்தை அளிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் கருணாமூர்த்தி, கருணையே வடிவமானவர். அப்பேற்பட்ட அந்த இறைவன் எல்லா உயிர்களுக்கும் அந்த உயிர்களுக்கு தேவையான எல்லா ஐஸ்வர்யங்களையும் கொடுத்துட்டார். நமக்கு என்ன தேவைகளோ எல்லாத்தையும் கொடுத்துருக்கார். அதை நம்ம பயன்படுத்தணும். அந்த பயன்படுத்தும் பொழுது தான் அந்த பொருளானது நமக்கு பயன்படும். ஒரு குழந்தையாக இருக்கும். அப்போ அந்த குழந்தையாக இருக்கும் பொழுது சில கருவிகள் வேலை செய்யும், சில கருவிகள் வேலை செய்யாது. ஒவ்வொரு பருவத்தில் ஒவ்வொரு கருவிகளில் ஒவ்வொரு மாற்றங்கள் ஏற்பட்டு அந்த கருவிகள் மூலமாக நமக்கு இப்போ நல்வினை தீவினைகளை அனுபவிக்கிறதுக்கு அது துணையாக இருக்குது. அந்த ஞானமும் அது மாதிரி வளர்ச்சி அடையும் போது ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் இந்த சரீரத்தில் ஏற்படுது. அப்போ அதை அனுபவிக்கிறதுக்கான ஐஸ்வர்யத்தை இறைவன் நமக்கெல்லாம் கொடுத்துருக்கார். அப்போ அதை நம்ம அனுபவிக்கிறோம். அதுக்கு என்ன தேவைன்னா இறைவனுடைய அழியாத செல்வம் அப்படின்றது அருட்செல்வம் தான். அந்த செல்வம் கிடைச்சிடுத்துனாலே நமக்கு எல்லா பாக்கியமும் தானாக கிடைக்கும். நமக்கு இறைவன் எல்லா ஐஸ்வர்யங்களையும் கொடுத்துருக்கார். அதை நம்ம பயன்படுத்தணும். இந்த பூமியில் நமக்கு என்னெல்லாம் சந்தோஷம், என்னெல்லாம் தேவையோ எல்லாத்தையும் இறைவன் படைச்சிட்டார். இனிமேல் புதுசாக படைக்கிறதுக்குன்னு எந்த ஒரு பொருளுமே கிடையாது. அப்போ அது நமக்கு பயன்படணும். அந்த பொருள் நம்மளை தேடி வரணும். இதுக்கெல்லாம் எது அருள் புரிவார் அப்படின்னா இறை அருள் தான். அதனால்தான் அடியார்களெல்லாம் இறைவனை பொருள் தேடி போகமதிலே உழன்று பாழ் நரகம் எய்தாமல் உன்றன் பூ அடிகள் சேர அன்பு தருவாயே அப்படின்னு கேட்குறார். அப்போ இறைவனுடைய அந்த அன்பு, இறைவனிடத்தில் அன்பு செலுத்த செலுத்த நமக்கு என்ன கிடைக்கும்னா ஞானம் கிடைச்சிரும். அந்த ஞானத்தின் மூலமாக நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா துன்பங்களிலிருந்தெல்லாம் விடுபட முடியும். அறிவால் அறிந்து உனதிருதால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே அப்படின்றார். அப்போ அந்த இடைஞ்சல்கள் எல்லாம் விலகும் பொழுது நமக்கு ஆனந்தம் தானாக ஏற்படும். அப்படி நமக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லா செல்வத்தையும் அளிக்கக்கூடியவர், நமக்கு நிறைய செல்வத்தை கொடுப்பவராக, வள்ளலாக முருகப்பெருமான இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் பரர்திதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.